தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இப்போ இந்த பாயிண்ட் முடிச்சிட்டீங்களா? இந்த பாயிண்ட் அடுத்த கேள்வி கேட்க முடியல, அடுத்த பாயிண்ட்டுக்கு வரேன். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், நான் நூறு முறை சொல்லியிருக்கேன். ரெண்டு உதாரணம் சொன்னா வேற ஊர் சொல்றேன். கோயம்புத்தூர் அரியலூர் சொல்லி சொல்லி எனக்கே போர் அடிச்சு போச்சு. விருதுநகரும் விழுப்புரமும் சொல்லிடுறேன் நான். விருதுநகர் வந்து ஆயிரம் கோடி ரூபா tax கட்டுது, விழுப்புரம் கோடி ரூபா வறுமை கீழே கீழே இருக்குது, நூறு கோடி tax கட்டுது. நான் இப்போ வந்து என்ன செய்யணும்? ஆயிரம் கோடி கொடுக்கக்கூடிய விருதுநகர் தானே செலவழிக்கும். விருதுநகரில் இண்டஸ்ட்ரி இருக்குது, பிரிண்டிங் இருக்குது, பேப்பர் இருக்குது, தீப்பெட்டி இருக்குது, பட்டாசு இருக்குது, சூப்பர் டிஸ்ட்ரிக்ட். நான் அங்கே போனால் செலவழிக்கிறேன். விழுப்புரத்துக்கு ஒன்றும் செலவழிக்க முடியாது. உனக்கு இன்னும் நாலு டாஸ்மாக் குடிச்சு குடிச்சு வீணா போ, அதானே செய்யணும்.
ஒரு நாட்டை அப்படி நடத்த முடியாது sir. We cannot run a country like that. அதே ஆர்குமெண்ட்ல கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய எட்டு மாவட்டங்கள் தமிழகத்தினுடைய ஐம்பத்தி நான்கு சதவீத டைரக்ட் இன்கம் கான்ட்ரிபியூட் பண்றாங்க. இப்ப கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூரோ, திருப்பூரோ, பொள்ளாச்சியோ, நாமக்கல்லோ, ஈரோடோ, சேலமோ அவங்க வந்து சரி நம்ம கணக்கு போடலாம், கணக்கு பிள்ளை மாதிரி கணக்கு போடலாம். கோயம்புத்தூர்ல மொத்த இன்கம் எவ்வளவு, மொத்த எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளவு, எவ்வளவு ரோடு போட்டேன்னா மிச்ச பார்ட் என்னங்க ஆகும்? இன்னைக்கு தமிழகத்திலே திருவாரூரினுடைய திருவாரூரினுடைய திருவாரூர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் பிறந்த திருவாரூரினுடைய கிராஸ் எக்கனாமிக் அவுட்புட் தமிழகத்துல ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ், ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் தமிழகத்தினுடைய gross economic output Thiruvarur. Chennai, Chengalpattu, Coimbatore, Kanchipuram நான்கு மாவட்டங்கள் முப்பத்தி நான்கு விழுக்காடு. அப்படி இந்த நான்கு மாவட்டங்களும் நாங்க gross economic output thirty four percent கொடுக்கிறோம், எங்களுக்கு thirty four percent of revenue நீ கொடுப்பேன்னா தமிழ்நாடு தமிழ்நாடா இருக்குமா?